ஒரு வாகனத்தின் சக்கரம்தான் செல்லும் இடத்தின் தரை அல்லது சாலையின் தன்மைக்கு ஏற்றாற்போல தன்னை மாற்றிக்கொண்டு பயணிப்பது பற்றி கேள்விப்பட்டதுண்டா? மாற்றுத்திறனாளிகள் அன்றாடம் பயன்படுத்தும் சக்கர நாற்காலி போன்றவை படிக்கட்டுகளில் ஏறவும் அவை உதவுமா? இந்த கேள்விகளுக்கு ஆம் என்று பதிலளிக்கிறார்கள் தென்கொரிய நாட்டைச் சேர்ந்த பொறியியல் கல்வி நிலைய மாணவர்கள். அவர்கள் உருவாக்கியுள்ள தானியங்கி சக்கர நாற்காலி தான் செல்லும் பாதை கரடு முரடாக இருந்தால் பள்ளத்தில் ஏறி இறங்கும் பொழுது அதில் அமர்ந்திருப்பவர்களுக்கு அதனால் பெரிய அளவில் அசைவுகள் ஏற்படாத வகையில் அதன் சக்கரம் தாமாக வளைந்து தரையை வருடிச் செல்கிறது. படிக்கட்டுகள் ஏறும் போதும் அதன் உயரத்திற்கு ஏற்ப சக்கரங்கள் நெகிழ்வுத்தன்மையுடன் செயல்படுகின்றன. இது வணிகமயமாக்கப்பட்டு சந்தைக்கு வரும்பொழுது மாற்றுத்திறனாளிகள் உட்பட பல்வேறு தரப்பினருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பலாம்.